Karthigai Deepam serial எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னா, ரெஸ்டாரண்ட்டில் ரூம் கேட்டு ரேவதியுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஹஸ்பண்டும் வந்திருப்பாங்க. ஆனால் வந்து ரூம் தரத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், யாரும் செக் அவுட் பண்ணல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னொடனே அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த நேரம் தான் கார்த்தி அங்கே வராரு. இதையெல்லாம் ரேவதி வந்து ஒரு பக்கம் மறைஞ்சு நின்று பார்த்துட்ருக்காங்க. ஆகா, இவ எங்கே இங்கே வந்தா, இவ நம்ம ஃப்ரெண்டாச்சே, நம்ம கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், இவ கண்ணில் படாமல் நம்ம எப்படியாவது தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துடுறாங்க. ரேவதியை வந்து கூப்பிடுறாங்க. ரேவதி ஓடி போய் ரூமில் கதவை சாத்திக்கிறாங்க. கார்த்தியோ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே, என்னோட ஃப்ரெண்டு ரேவதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாங்க நான் அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, ஆனால் அவங்க ஏதாவது டிஸ்டர்ப் ஆவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னோடனே, அவ என் ஃப்ரெண்டு தான், என்னை ஒன்றும் சொல்ல மாட்டா, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னோடனே ரேவதி கதவு வந்து தாப்பா போட்டு வச்சுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ரூமில் இருப்பாங்க. கரெக்டாக போய் பெல் அடிக்கிறாங்க. கதவை ரேவதி திறந்த உடனே ஃப்ரெண்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த ரேவதி எங்கேயும் கூட்டிகிட்டு வந்துட்டான்னா, நான் நினச்சேன் கூட்டிகிட்டு வரக்கூடாது, நான் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறோன்னா அதைத்தான் இந்த ராஜா செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்னாச்சு, நீ இங்கே தான் இருக்கியா, இவர் தான் உன் ஹஸ்பண்டா, சொல்லவே இல்லை. சரி முதல்ல நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறம் உன்னோட கல்யாண க கதையை பற்றி சொல்லு, ஏன்னா காலேஜில் இவ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு எங்ககிட்டலாம் சொல்லியிருக்கா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, உங்கள் காதல் கதையை எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதியும் கார்த்தியும் வெளியில் வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெஷ்அப் ஆனது பிறகு நாம் ஜோடியாக சேர்ந்து வெளியில் போகலாம் அப்படின்னோடனே ரேவதி வந்து இது ஒன்று தான் குறைச்சலா, ஐயோ இவ வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம கா கல்யாண கதையே கேட்குற, அதுவே நான் பிடிக்காம பண்ணிக்கிட்ட ஒரு வற்புறுத்தல் கல்யாணம், இப்போ என்ன நான் பண்ணுவேன், இந்த ராஜா வேற இங்கே வந்து நிற்கிறான், நாம நிம்மதியாக இருக்கலான்னு வந்தால் அவனோட இவ சேர்த்து வைக்கிறதுலே பிளான் பண்ணுறாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரேவதி ஒரு பக்கம் மனசுலேயே வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து கேட்க, என் பேர் ராஜா அப்படின்னோடனே, ஓ ரேவதிக்கு ஏற்ற ராஜா தான் நீங்கள், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நல்ல கப்பல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆமாம் ரேவதி, நீ இவரை எங்கே பார்த்த, எப்படி தான் உங்கள் காதல் கதை ஸ்டார்ட் ஆச்சு, உங்கள் அம்மா தான் எதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்களே, அப்புறம் எப்படி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதெல்லாம் எனக்கு முதல்ல நீ சொல்லணும் அப்படின்னோடனே, அப்படி ஒன்று நடந்திருந்தா தானே நான் சொல்ல முடியும், எனக்கே பிடிக்காத கல்யாணம், நான் இதில் என்னத்தை சொல்கிறது, ஆகா இவகிட்ட சொன்னாலும் எல்லார்கிட்டையும் சொல்லி விட்டுருவா போல இருக்கு, அப்புறம் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுமே, இவகிட்ட நம்ம மறைச்சு தான் பேசணும், எது ராஜா மேலே வெறுப்பு இருக்கிற மாதிரி காமிச்சிக்கவே கூடாது, அவள் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணணும்னு சொன்னாக்கா அப்புறம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும், நம்ம காலேஜில் பேசின எல்லாமே வந்து வீணாக போயிடும், அதுக்கப்புறம் என்ன தான் வந்து அசிங்கமாக எல்லாரும் நினைப்பாங்க, அதனால் ராஜாவோட க்ளோஸாக இருக்க மாதிரி பேசாமல் நடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு ரேவதி வந்து ஒரு பக்கம் ராஜா கிட்ட சைலண்ட்டாக, இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ நினச்சதெல்லாம் நடக்குதில்ல, உன் கூடவே நான் நிற்கக்கூடாது, விலகி இருக்கணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இவ வந்ததுனால உன் கூட நிற்கிற மாதிரியும் பேசுகிற மாதிரியும் இருக்குது, என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்லனே எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து ரேவதி ராஜா வந்து திட்டுறாங்க. ஏங்க நான் என்னங்க பண்ண முடியும், உங்கள் ஃப்ரெண்டு அவங்கள எதர்ச்சியாக பார்த்தானா வேணும்னா கூட்டிகிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. ரேவதியோட ஃப்ரெண்டு திரும்ப திரும்ப வந்து கல்யாண கதையை வந்து கேட்டு ரேவதி கிட்ட சொல்லு, எனக்கு ஆர்வமாக இருக்குது, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இவளுக்கு நம்ம என்ன சொன்னாலும் சரி இப்போதைக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி ரேவதி பொய் பொய்யா சொல்லி வந்து சமாளிக்கிறாங்க.